This video is sponsored by buymote E-Shopping application. Buymote E-Shopping application is the one of the hundred percent trustable online shopping application. Buymote E-Shopping. Buy this application is available at Play Store and App Store. Buymote E-Shopping. Okay friends, நாம் இன்றைக்கி ஒரு சில முக்கியமான அத்தியாவசியமான ஹிந்தி வாக்கியங்களை கற்றுக்கலாம். அன்றாடம் பயன்படுத்துகிற ஹிந்தி வாக்கியங்களை நம்ம இன்றைக்கி கற்றுக்கலாம். ஸோ அது என்ன சொல்லாங்களா? இது சின்ன வயசு பழக்கம். ஏ பச்பன் கி ஆதத் ஹே. பச்பன் என்னென்னா சின்ன வயசு, இதுன்னா ஏ, ஆதத் ஹேன்னா பழக்கம். திரும்ப இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். இது சின்ன வயசு பழக்கம். ஏ பச்பன் கி ஆதத் ஹே. ஐபிஎல் தொடங்கிவிட்டது. ஐபிஎல் ஷுரு ஹோ கயா ஹே. ஐபிஎல் ஷுரு ஹோ கயா ஹே. ஷுருன்னா தொடங்கி தொடங்கியதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, இன்னொரு டைம் சொல்கிற பாருங்கள். ஐபிஎல் தொடங்கிவிட்டது. ஐபிஎல் ஷுரு ஹோ கயா ஹே. ஐபிஎல் தொடங்க உள்ளது. ஐபிஎல் ஷுரு ஹோனே வாலா ஹே. ஐபிஎல் ஷுரு ஹோனே வாலா ஹே. தொடங்க உள்ளது என்ன ஹோனே வாலா ஹே. இரண்டு நாட்களுக்கான சாமான்கள் பேக் பண்ணு. தோ தின் கா சாமான் பேக் கரோ. இரண்டு நாட்களுக்கான அப்படின்னா தோ தின் கா. தோ தின் கா சாமான் பேக் கரோ. நான் பேசி பார்க்கிறேன். मैं बात करके देखता हूँ. मैं बात करके देखता हूँ. நான் பேசி பார்க்கிறேன். இது தவறான விஷயம். ஏ கலத் பாத் ஹே. தவறான அப்படின்னா கலத், ஏன்னா இது, ஏ கலத் பாத் ஹே, இது தவறான விஷயம். என் முன்னாடி உட்காரு. மேரே சாம்னே பைட்டோ. என் முன்னாடின்றது என் எதிர் எதிர்த்தாப்புலன்னு சொல்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி என் முன்னாடி உட்காரு. மேரே சாம்னே பைட்டோ.
நீங்கள் இன்னும் தூங்கவில்லையா? ஆப் அபி தக் சோயா நஹி கியா? நீங்கள் இன்னும் தூங்கவில்லையா? ஆப் அபி தக் சோயா நஹி ஹே. சோயா, சோயா, சோயே மீன்ஸ் தூங்குறது பற்றி சொல்கிறோங்க. அபித்தக்னா இன்னும், ஆப்னா நீங்கள். ஸோ நீங்கள் இன்னும் தூங்கவில்லையா? ஆப் அபித்தக் சோயா நஹி ஹே கியா? என்ன விஷயம், என்ன ஆனது? கியா பாத் ஹே, கியா ஹோ கயா? என்ன விஷயம் அப்படின்னா கியா பாத் ஹே. என்ன விஷயம்னா கியா பாத் ஹே. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறோம்ல, அது வந்து கியா ஹோ கயா. அது நான் ஓய்வெடுக்கிறேன். மே ஆராம் கர்த்தே ஹோ. நான் ஓய்வெடுக்கிறேன்னா மே ஆராம் கர்த்தே ஹோ. புரியுதுங்களா? ஓய்வு அப்படின்றது ஆறாம், கர்த்தேன்றது ஆண்கள் சொல்கிற மாதிரி சொல்லலாம். பெண், அதே லேடிஸ் பெண்கள் சொல்கிற மாதிரின்னா கர்த்தி ஹூ, மே ஆறாம் கர்த்தி ஹூ. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹிந்தி சீக்கிரமாக நீங்கள் கற்றுக்கலாம். Thank you friends.